அனைவருக்கும் வணக்கம். Welcome to Alpha Coaching Centre. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. SGT exam நோக்கி நம்ம ஃபைனல் ரிவிஷன் வந்து பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் 20 டேஸ் தான் இருக்கு. இந்த 20 டேஸை வந்து சரியான முறையில் ரிவிஷன் பண்ணுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. புதுசாக எதுவும் படிக்காதீங்க, நல்லா ரிவிஷன் பண்ணுங்க. நிறைய கொஸ்டின்ஸ் வந்து பாருங்க, ஓகேங்களா? இதை ரெண்டையும் இந்த 20 டேஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களால் எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ண முடியும், சரிங்களா? டெஃபினட்டாக பாஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் உறுதியாக உங்களால் வந்து போஸ்டிங் வந்து வாங்க முடியும். சரிங்க சார், இப்போ இந்த 20 டேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வும் நீங்கள் டைம் கிடைக்கும் போது நீங்கள் டெஸ்ட் வந்து போட்டு பார்த்துட்டே இருங்க. ஏன்னா தமிழ் தகுதி தேர்வு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் கொஸ்டின் பேப்பர் எடுத்த உடனே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஏ தான் கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் பி வந்து இருக்கும். இந்த பார்ட் ஏல வந்து உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் எப்படி ஸ்பிளிட் பண்ணியிருப்பான்னு பார்த்தீங்க அப்படின்னா 1 முதல் 20 வரை இருக்கக்கூடிய வினாக்களுக்கு 2 மதிப்பெண், ஓகேங்களா? ஸோ எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் ஆவரேஜா மார்க் தர மாட்டாங்க. 1ல இருந்து 20 வரை இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 மார்க் தருவாங்க, ஓகேங்களா? ஸோ 20 கொஸ்டின்ஸ்க்கு வந்து 2 மார்க் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ ஆச்சு? 40 மார்க் ஆச்சுங்க, சரிங்களா? 21 முதல் 30 வரக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1 மார்க் தருவாங்க. ஸோ இங்க 10 கொஸ்டின்ஸ்க்கு வந்து 1 மார்க் கொடுத்தாங்க அப்படின்னா இங்க 10 மார்க்கு, டோட்டலா 50 மார்க், ஓகேங்களா? ஸோ இந்த 50 மார்க்குக்கு நீங்க 20 மார்க் எடுத்தீங்க அப்படின்னா நீங்க குவாலிஃபை, ஓகேங்களா? ஸோ எதுக்கு வந்து இது குவாலிஃபைன்னு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் பியில் இருக்கக்கூடிய மதிப்பெண்ணானது உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வச்சு தான் போஸ்டிங் வந்து போடுவாங்க. பார்ட் ஏல வந்து நீங்க குவாலிஃபை ஆனால் மட்டும்தான் பார்ட் பியில் வந்து உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து போடுவாங்க, சரிங்களா? ஸோ பார்ட் பியில் வந்து நல்ல மார்க் எடுத்துட்டு, ஓகே, 105 எடுத்துட்டு பார்ட் ஏல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மார்க் எடுத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து குவாலிஃபை கிடையாது, ஓகேங்களா? நீங்க திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதி தமிழ் தகுதி தேர்வுலையும் பாஸ் பண்ணணும், இந்த எக்ஸாம்லையும் பார்ட் பிலையும் நல்ல மார்க் எடுத்தால் மட்டும்தான் நீங்க உங்களுக்கு போஸ்டிங் வந்து போடுவாங்க, ஓகேங்களா? லாஸ்டா நடந்த ug trb, okay, இந்த எக்ஸாம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து ஃபெயில் ஆயிருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ அவங்க ஃபெயில் ஆனதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா அவங்க பண்ண தப்பு, ஓகே. லாஸ்டா வந்து பிஓ எக்ஸாம், அதுக்கப்புறம் ug trb, இந்த ரெண்டு எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பர் அனலைஸ் பண்ணா உங்களுக்கு 100% தமிழ் தகுதி தேர்வுல கேட்கக்கூடிய எல்லா கொஸ்டினுமே 10ஆம் வகுப்பு பாட புத்தகத்துல இருந்து மட்டும்தான் கேட்கறாங்க. நீங்க 10th புக்கை தாண்டி வேற எதையுமே படிக்க தேவையில்லை, ஓகேங்களா? ஸோ நீங்க வந்து ug trb படிக்கிறீங்க, pgtrb படிக்கிறீங்க, ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாலிடெக்னிக் TRB படிச்சாலும் சரி, ஓகேங்களா? ஸோ எங்கெல்லாம் தமிழ் தகுதி தேர்வு TRB நடத்தக்கூடிய எந்த எக்ஸாமா இருந்தாலும் சரி, ஓகேங்களா? ஸோ தமிழ் தகுதி தேர்வுக்கு 10th புக்கை மட்டும் படிச்சா போதும், ஓகே. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, 10th book. So இந்த PDF உங்களுக்கு வேணும் சார், இப்போ இந்த நீங்க பார்க்கக்கூடிய இந்த PDF உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே வந்து Alpha Coaching Centre ஆப் இருக்கும். அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி இந்த PDF வந்து நீங்க பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ இதில் வந்து கேட்ட கொஸ்டின் பார்ட் ஏல வந்து பார்த்தீங்கன்னா கேட்ட கொஸ்டின் இந்த கொஸ்டின்.
வஞ்ச புகழ்ச்சி அணிக்கு பொருத்தமான குறளை கண்டறிக. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா அப்படியே புக் பேஜ் நம்பர் 156 வந்து இருக்குதா? ஒரு திருக்குறள் இருக்கு, கீழே வஞ்ச புகழ்ச்சி அணின்னு இருக்கு. ஓகேங்களா? திருக்குறள் வந்து ரெண்டு இடத்துல இருக்கும். மீறி போனா ஒரு 10 பத்தே 10 அணி தான் இருக்கும். அந்த 10 அணியை நல்லா படிச்சிட்டீங்க அப்படின்னா ஈஸியா மார்க் எடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ ஊமை அணி கண்டிப்பா கேட்க மாட்டான். ஓகே, அந்த போல அப்படிங்கிற வார்த்தையை பார்த்தா நீங்க போட்டுருவீங்க. ஸோ ஊமை அணி தவிர மீதி எல்லாம் எதெல்லாம் கஷ்டமா இருக்கோ, சொற்பொருள் பின்வரும் நிலை அணி, ஸோ இது மாதிரி எதெல்லாம் கஷ்டமா இருக்கோ அது மாதிரி தான் கொஸ்டின்ஸ் வந்து கேட்பான். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, இதுவும் பாருங்க, எங்கேருந்து கேட்டிருக்காங்க? கிராமர் இலக்கண பகுதியிலிருந்து கேட்டிருக்காங்க. இதெல்லாம் 2 மார்க் கொஸ்டின், இது 2 மார்க் கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 195, இதுவும் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர். ஓகேங்களா? ஸோ இது லெஃப்ட் சைடுல வந்து கொஸ்டின்ஸ் இருக்கும், ரைட் சைடுல வந்து பேஜ் நம்பர் எங்கேருந்து கேட்டாங்க அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு ஃப்ரீ ஓகே டெஸ்ட் பேஜ் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அந்த டெஸ்ட் ஆரம்பிக்கக்கூடிய டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டேட்லேருந்து ஆரம்பிக்குதுங்க, 4/6/2024. ஓகே, தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12 டேஸ்க்கு வந்து டெஸ்ட் ஆனது நடக்க போகுது. எல்லா டெஸ்ட்டுமே அந்த TRB பேட்டர்ன் தான் நடக்கும். ஓகேங்களா? TRB பேட்டர்ன் அப்படின்னு என்னது? ஃபர்ஸ்ட் ஒரு 20 கொஸ்டின்ஸ் வந்து 2 மார்க்லையும், நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய அந்த 10 கொஸ்டின்ஸ், ஓகே 10 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மார்க்லையும், டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 50 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ் முழுக்க முழுக்க ஃப்ரீ தாங்க. ஓகேங்களா? தமிழ் டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ஃப்ரீ தான். இதை வந்து ஆன்லைனில் வந்து எழுதிக்கலாம். ஆஸ் பர் TRB pattern தான் நடக்கும். டோட்டலாக 12 டெஸ்ட் வந்து இருக்கும். டோட்டல் கொஸ்டின் வந்து 3600 கொஸ்டின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ண போறீங்க. இதுக்கு முன்னாடி நாங்கள் டெஸ்ட் வந்து அப்டேட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் கீழே கூடிய Alpha Coaching Centre ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த டெஸ்ட் வந்து எழுதிக்கலாம். சரிங்களா? ஸோ லிங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்கு. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா SGT எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஆனது இருக்கும், ஒரு காமன் குரூப் ஆனது இருக்கும். ஸோ அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லீப் டெஸ்ட் வந்து நிறைய அப்டேட் பண்ணும். ஸோ அந்த குரூப்ல ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஸ்லீப் டெஸ்ட்ல நீங்கள் வந்து எழுதிக்கலாம். ஸோ மேற்கொண்டு எதுவும் டவுட் அப்படின்னா இந்த நம்பருக்கு 9952563892 இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணிக்கலாம். சரிங்களா? சார் இந்த டெஸ்ட் வந்து நான் வந்து படிச்சு முடிச்சு லாஸ்ட் ரிவிஷன் படிக்கிறேன் சார் அப்படின்னா அந்த டெஸ்ட் டேல தான் ஃப்ரீ. வேற நாள் எழுதும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அமௌண்ட் பே பண்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா SGT exam 2024 அப்படின்னு சொல்லி ஒரு கூப்பன் கோடு வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஓகேங்களா? 100 பே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் கூப்பன் கோடு யூஸ் பண்ணீங்கன்னா பாதி மட்டும் பே பண்ணால் போதுமானதாக இருக்கும். அது லிமிடெட் சீட் மட்டும் கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் ஷெடியூல் இதுதான். 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7, 8, 9, 10, 11, 12, 1, 12, 13, 14, 15. ஓகேங்களா? 3 மாடல் டெஸ்ட் ஆனது இருக்கும். ஸோ இங்கே நாங்கள் கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் SGT exam வந்து கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? அந்த கொஸ்டின்ஸ் முழுக்க முழுக்க ஸோ எங்க இருந்தாலும் கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்கான். ஸோ உங்க பாருங்க, இதெல்லாம் பாருங்க அப்படியே. ஓகேங்களா? இந்த மாடல்ல பகுபத உறுப்புகளுக்கு நம்ம பார்த்தா போதும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி திருக்குறள், இந்த திருக்குறள் வந்து பாத்தீங்க அப்படின்னா எங்கிருந்து கேட்டிருக்கான் அப்படின்னா லாஸ்ட் பேஜ். ஓகே, 10th book இருக்கு பாத்தீங்களா? அந்த 10th புக்ல லாஸ்ட் பேஜ்ல இருந்து கேட்டிருக்கான். ஓகேங்களா? ஸோ எடுத்துக்குள்ள காமிக்கிறேன் பாருங்க. இது மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் வந்து கேட்பான். ஓகேங்களா? நீங்க வந்து தெளிவா படிச்சுக்கணும். ஓகே, இந்த கொஸ்டின்ஸ் கேட்க மாட்டான், நாம வந்து பாத்தீங்க அப்படின்னா படிக்க தேவையில்ல அப்படின்னு நினைக்க வேணாம். ஸ்கூல் புக்குல இருந்து, ஓகேங்களா, 10th புக்ல இருந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் பேஜ் நம்பவே மாட்டீங்க பாருங்க.
என்ன கொஸ்டின்? இரத்தலும் டேஸ் போலும். ஓகேங்களா? இங்க தான் கொஸ்டின்ஸ் எடுப்பான் பாருங்க. டெஸ்ட் நம்பர், கொஸ்டின் நம்பர் இந்த கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின்ஸ் லாஸ்ட் அட்டையில் இருக்கு, 239வது பேஜில் இருக்கு, சரி 36வது பேஜில் இருக்கு. அந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துட்டு ஸோ அந்த விடுபட்ட சொற்களை வந்து எழுதுக. ஓகேங்களா? திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 இடம் லாஸ்ட் அட்டையில இருக்கும். இது மூணையும் தெளிவாக படிச்சீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அதுலேயே ஒரு 4 மார்க்குக்கு மேலே. ஓகேங்களா? சப்போஸ் 4 2 மார்க்ல கேட்டால் லக்கு, 8 மார்க்கு மேலே ஈஸியாக அடிச்சிடலாம். ஓகேங்களா? திருக்குறள் நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரி 2 வந்துச்சு அப்படின்னா 2 மார்க்கு, சிங்கிளாக வந்து 1 மார்க். ஓகேங்களா? இதெல்லாம் பாருங்க 2 மார்க் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? அப்படியே அந்த செந்தாமரை அப்படிங்கிற லைன் அப்படியே எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து எப்படி வந்து புணர்ச்சி விதியை வந்து பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. இதுவும் பாருங்க, உரைநடையிலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொஸ்டின்ஸ் எடுத்திருக்காங்க. இந்த அசையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேர் நேர் தெரியாம இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 மார்க் கொஸ்டின்ஸ். இதுமாரி வந்து 2 மார்க் கொஸ்டின், இதெல்லாம் 2 மார்க் கொஸ்டின். ஓகேங்களா? எல்லாமே புக்கில் தாங்க, புக்கை தாண்டி எங்கேயுமே கொஸ்டின்ஸ் வந்து கேட்க மாட்டாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் அப்படியே கேட்டிருக்காங்க. இதுவும் பாருங்க, அப்படியே இந்த மாடல் புக்ல இருந்து அப்படியே கேட்டிருக்காங்க. ஸோ எல்லா கொஸ்டின்ஸுமே கிராமரும் சரி, அதே மாதிரி வந்து அந்த பாட்டோட நூல்வெளியிலிருந்து கொஸ்டின்ஸ் வந்து நிறைய கேட்பாங்க, பாக்ஸ் கொஸ்டின்ஸ் நிறைய கேட்பாங்க. ஓகேங்களா? இது எல்லாமே அப்படியே புக்கில் தான் கேட்பாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா 10th புக்கை மட்டும் தெளிவாக, நிதானமாக, பொறுமையாக, அழகாக படிச்சிங்க அப்படின்னா அவங்க கேட்கக்கூடிய அந்த 50 மார்க்குக்கு உங்களால் 40+ மார்க் வந்து உறுதியாக எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ நாம் கண்டக்ட் பண்ணக்கூடிய இந்த டெஸ்ட் ஃபைல் நீங்கள் ஜாயின் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய ஒரு 400 கொஸ்டின்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ண போதும், உங்களால் ஃபுல் மார்க் எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான், ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த PDF வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து நான் போடுறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? Thank you.